உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்கள் இதை பயன்படுத்தி அவரை வணங்கி நற்பலனை பெறலாம். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாத பலாபலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் காண இருக்கின்றோம். அதற்கு முன்பு யார் இந்த கன்னியா ராசிக்காரர்கள்? கணக்கு போட்டு பிணக்கு இல்லாமல் வாழக்கூடியவர். மேலும் ஜோதிட அறிவை இயற்கையாக பெற்ற இவர்கள் நல்லது கெட்டதற்கு ஏற்ப இணங்கி தங்கள் வாழ்க்கையை நடத்தக்கூடியவர்கள். நுணுக்கமான புத்தியையும் பிறருக்கு ஆலோசனை வழிகாட்டுதல் கொடுத்து வாழ வைக்கக்கூடிய கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய 9 பாதங்கள் யார் யார்? உத்திரம் 2, 3, 4, அஸ்தம் 1, 2, 3, 4, சித்திரை 1, 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கியவர்கள் தான் இந்த கன்னியா ராசியை சார்ந்தவர்கள். இவர்களுடைய பலாபலன்கள் இந்த ஜூலை மாதத்திலே வேகத்திலும் விவேகம் தேவை என்பதை உணர்ந்து வேகமாக எதையும் செய்தாலும் அதிலே உள்ள நன்மை தீமை அறிந்து செயல்படும் kanni ராசி அன்பர்கள். இந்த ஜூலை மாதம் திட்டமிட்டபடி காரியங்கள் நடந்து முடியாமல் இழுபறியாக இருக்கும். அந்த இழுபறியாக இருக்கும் சூழ்நிலையை நன்கு அறிந்து அதற்கு ஏற்ப திட்டமிட்டு தங்கள் காரியங்களிலே வெற்றி கொடியை நாட்டுபவர். மேலும் இந்த மாதம் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படும். எந்த காரியத்தையும் கடின முயற்சிக்கு பிறகே செய்ய வேண்டியது இருக்கும். ஆனால் வாகன லாபம் ஏற்படும், எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் காணாமல் போன சந்தோஷம் மீண்டும் வரும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும்.
பிள்ளைகள் வாழ்க்கையிலே முன்னேற்றம் உண்டாகும். வாராது என்று நினைத்த பொருள்கள் வந்து சேரலாம். உறவினர்கள் நண்பரிடம் இருந்து வந்த கருத்து மோதுதல்கள் மறை. பெண்களுக்கு வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. காரியங்களை செய்து முடிப்பதில் கடினமான நிலை காணப்படும். கன்னியார் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக இந்த ஜூலை மாதத்திலே நடக்க இருக்க அந்த பெயர்ச்சிகள்: 1 செவ்வாய், 2 சுக்கிரன், 3 சூரியன் என்ற பெயர்ச்சிகள் நடப்பதால் அவர்களுடைய தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை மாறி வேகம் பிடிக்கும். தேங்கி இருந்த சரக்குகள் விற்பனையாகும். எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் அதிகமாக உழைக்க வேண்டியது இருக்கும். சரக்குகளை அனுப்பும் பொழுது கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சிறப்பான பலன் கிடைக்க பெறுவார். புதிய பொறுப்புகள் சேரும். வேலை தேடியவர்களுக்கு வேலை கிடைக்கும். தேவையற்ற வீண் வாக்குவாதம் ஏற்படும். மற்றவர்களும் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். நண்பரிடம் பகை ஏற்படலாம். பிடிவாதத்தை விட்டு விடுவது காரிய வெற்றிக்கு உதவும். வீண் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாக நேரிடலாம். கன்னியார் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாதத்திலே குறிப்பாக கலைத்துறையினருக்கு வாகனங்களை ஓட்டிச் செல்லும் பொழுது கவனம் தேவை. தங்கள் உடைமைகளை கவனமாக பாதுகாத்துக் கொள்வது அவசியம். தனிமையாக இருக்க நினைப்பீர்கள். அரசியல் மற்றும் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மேலிடத்தை அனுசரித்து செல்வது நல்லது. பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகம் காட்டுவீர்கள். எடுத்த வேலையை செய்து முடிப்பதற்குள் பல தடங்குகள் உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியிலே வெற்றி பெற கடின முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக உத்திரம் 2, 3, 4 பாதங்கள் உடையவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் தொழிலே விரிவாக்கம் செய்வது தொடர்பான ஆலோசனையில் ஈடுபடுவீர்கள். பயணங்கள் மூலம் லாபம் கிடைக்க பெறலாம். மேல் அதிகாரிகள் உத்தியோகஸ்தர்களுக்கு நன்மை உண்டாகும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு அஸ்தம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எதிலும் மிகவும் கவனமாக ஈடுபடுவது நல்லது. பேச்சின் இனிமை சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்கள் சாதகமாய் முடிய உதவும். காரியங்களில் தாமதம் உண்டாகலாம். அடுத்தவர் பிரச்சனையில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக 1, 2 பாதங்கள் உடையவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் தொழில் வியாபாரம் மந்தமான நிலையில் காணப்பட்டாலும் வருமானம் வழக்கம் போல் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எந்த ஒரு வேலையும் முழு கவனத்துடன் ஈடுபடுவது நல்லது. கன்னியா ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் இந்த ஜூலை மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகார முயற்சிகள் தெய்வீக பரிகாரம். ஐயப்பனுக்கு நெய் அபிஷேகம் மற்றும் அர்ச்சனை செய்து வணங்கி வர உடல் ஆரோக்கியம் பெறும், குடும்ப பிரச்சனை தீரும். அதற்ற கிழமைகள் திங்கள் வெள்ளி.
சந்திராஷ்டம தினங்கள் ஜூலை 1, 2, 28, 29 ஆகிய தினங்கள். அதிர்ஷ்ட தினங்கள் ஜூலை 21, 22, 23 ஆகும். அதிர்ஷ்ட திக்கு தெற்கு, அதிர்ஷ்ட வண்ணம் நீலம் பச்சை, அதிர்ஷ்ட எண்கள் 8, 4, 1, 6, 5 ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. கூடுதலாக ஜோதிட சிறுகுறிப்பு என்ற ஒரு பகுதியும் வழங்கப்படுகிறது. அது உங்கள் ஜாதகத்தை கணிப்பதற்கும் பிறருடைய ஜாதகத்தை கணிப்பதற்கும் உங்களுக்கு வழிகாட்டும். மேலும் ஒவ்வொரு நாளும் காலையிலே மாலையிலே 8 மணி அளவிலும் 6 மணி அளவிலும் மாத பலன்களும் வெளியிடப்படுகிறது. அதையும் கவனத்துடன் நீங்கள் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். பொது பலன் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.